Hi guys, welcome back to my channel Super Smart. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம ஜென்ரல் தமிழோட கிளாஸ் தேர்ட்டி ஃபோர் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த தேர்ட்டி ஃபோர்த்து கிளாஸில் நம்ம இத்தொடரால் குறிக்கப்படும் சான்றோர் அந்த டாபிக் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து உங்களுக்கு பார்ட் ஏல, அதாவது பகுதி ஹாலில் இருக்க ரெண்டாவது டாபிக். ஸோ நம்ம ஆல்ரெடி பார்ட் ஏல எல்லா டாப்பிக்குமே பார்த்துட்டோம். ஸோ இப்போ செகண்ட் டாபிக் மட்டும்தான் பெண்டிங் இருக்குது. ஸோ அதில் இத்தொடரால் குறிக்கப்படும் சான்றோர் இந்த வீடியோலையும் அதோட கண்டினியூவேஷனாக நூலுக்கு இருக்கிற அடைமொழி வந்து அடுத்த வீடியோலையும் நம்ம வந்து பார்த்து பார்ட் ஏயோட வீடியோ கிளாஸ் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடும். எல்லாமே வந்து ஃப்ரீ கோர்சஸ் தான். நீங்கள் ஒவ்வொரு வீடியோவாக பார்த்து நீங்கள் உங்களை ப்ரிப்ரேஷனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போது இந்த வீடியோவில் இத்தொடரால் குறிக்கப்படும் சான்றோரை குறித்து வந்து பார்ப்போம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ என்னையோட டாபிக் என்னன்னா இத்தொடரால் குறிக்கப்படும் சான்றோர். அதாவது நம்மளோட நூல் ஆசிரியர்கள் சான்றோர்லாம் இருக்காங்களே, அவங்கள வந்துட்டு அவங்களோட பேர் இல்லாமல் இன்னும் சில தொடர்களால் வந்து குறிப்பிடுவாங்க. அப்படி குறிக்கப்படுற தொடர்கள் அது யாரை வந்து குறிப்பிடுறாங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் தான் வந்துட்டு உங்களுக்கு தெரியணும். ஸோ அதை தான் வந்து கேட்பாங்க. ஸோ இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா புரட்சி கவி அப்படின்னா யாரு? பாரதிதாசன். அதுவே பாவேந்தர் அப்படின்னாலும் பாரதிதாசன் தான். ஸோ பாவேந்தர் என்று அழைக்கப்படும் சான்றோர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா பாரதிதாசன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஆன்சர் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி தான் இந்த டாபிக்லேருந்து உங்களுக்கு கொஸ்டின் வரும். ஸோ மொத்தம் இந்த பிடிஎஃப்ல வந்து மூணு பேஜ் இருக்குது. ஸோ மூணு பேஜ்லேயுமே வந்து சான்றோர் அவங்களோட தொடரை வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அதில் சில தொடர்கள் வந்து நான் உங்களுக்கு இப்போ வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மீதி வந்து நீங்கள் PDF வந்து பர்ச்சேஸ் பண்ணி படிச்சுக்கலாம். இல்லைன்னா நான் பிடிஎஃப்ல காட்டும் போதே நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து திருவள்ளுவருக்கு தான் நிறைய பேர் இருக்குது. என்னென்னா வான்புகழ் வள்ளுவர், தெய்வ புலவர், முதற் பாவாளர், பொய்யில் புலவர், சென்னாபேந்தர், பெருநாவாளர், நாயனார், தேவர், நான்முகனார், மாதானு பங்கு, பெருநாவாளர், பொய்யாமொழி புலவர். ஸோ இந்த மாதிரி நிறைய பேர்கள் வந்து யாருக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளுவருக்கு இருக்கு. நெக்ஸ்ட் நெல்லை சு முத்துக்கு வந்து தம்மையொத்த அலை நீளத்தில் சிந்திப்பவர் அப்படின்னு வந்து நெல்லை சு முத்துவை வந்து சொல்லுவாங்க. அடுத்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் வந்து மக்கள் கவிஞர் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து முடியரசனை வந்து திராவிட நாட்டின் வானம்பாடி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து தாரா பாரதியை வந்துட்டு கவி ஞாயிறு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் தேசிக விநாயகரை வந்து கவிமணி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து நாமக்கல் கவிஞரை வந்து காந்தியங்கவிஞர் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து உடுமலை நாராயண கவி அப்படின்றவர் வந்து பகுத்தறிவு கவிராயர் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் வந்து ராசகோபாலனை வந்துட்டு சுப்புரத்தின தாசன், அதான் சுரதா அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா வந்து உவமை கவிஞர் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஒரு நிமிஷம் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் வந்து சொல்லிடுறேன். இப்போ நான் டீச் பண்ணிட்டு இருக்க P D F நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நான் வெப்சைட்டில் உங்களுக்கு அந்த லிங்க் இருக்குது. ஸோ இத்தொடரால் குறிக்கப்படும் சான்றோர், இதோட காஸ்ட் வந்து டென் ருபீஸ். நீங்கள் இதுலேருந்து இந்த P D F வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் புக்ஸ் கூட அவைலபிளாக இருக்குது. ஸோ இப்போதைக்கு என்னென்ன புக்ஸ்லாம் இருக்குது அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா சயின்ஸுக்கும் ஜாக்ரஃபிக்கும் புக்ஸ் இருக்குது. கொஸ்டின் பேங்க் வந்து ஜாக்ரஃபிக்கே இருக்குது. ஸோ அப்கமிங் டேஸில் மற்ற எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே வந்துட்டு புக்ஸ் வந்து சீக்கிரத்தில் வந்து லான்ச் பண்ணிடுவேன். ஸோ இப்போ வீடியோ பார்க்க கண்டினியூ பண்ணலாம். அடுத்து வந்து சேது அப்படின்றவர் வந்து சொல்லின் செல்வர் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் மருதன் இளநாகனாரை வந்து மருதத்தினை பாடுவதில் வள்ளுவர் அப்படின்றது இவளோட தொடரா வந்து இருக்கு. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புதுமை பித்தன் அப்படின்றது சிறுகதை மன்னன் அப்படின்றத தான் புதுமை பித்தன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாக்கு ஒரு தொடர் இருக்கு. நெக்ஸ்ட் வந்து பிச்சைமூர்த்தி அப்படின்றவருக்கு ஒரு தொடர் இருக்கு. இதே மாதிரி அதி வீர ராம பாண்டியர் அப்படின்றவருக்கு இருக்கு. ஜெயகாந்தன் அப்படின்றவங்களுக்கு இருக்கு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து என்ன இருக்குன்னா ஒரு தொடர் இருக்கும், இல்லைன்னா புனை பெயர்கள் வந்து இருக்கும். ஸோ புனை பெயர்னா புனை பெயர்னு கொடுத்து அந்த பெயரை வந்து பிராக்கெட்ல வந்து கொடுத்துருப்பேன். ஸோ இதுதான் வந்து அந்த தொடர்களால் அழைக்கப்படுற சான்றோர்களாக வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த P D F ஓட லிங்க் நான் கீழே கொடுத்துருக்கேன். நீங்கள் வேணும்னா பர்ச்சேஸ் பண்ணி படிச்சுக்கலாம். இல்லைன்னா நான் இப்போ காட்டும் போதே நீங்கள் வந்து நோட் பண்ணி கூட நீங்கள் வந்து படிச்சுக்கோங்க. ஸோ இன்னும் பார்ட் ஏல உங்களுக்கு ஒரே ஒரு டாபிக் தான் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா நூலுக்கு இருக்கிற அடைமொழிகள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கணும். அதை நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் நாளைக்கு வந்து பார்த்துடலாம். அதோட தமிழோட பார்ட் ஏ வீடியோ கிளாஸ் வந்து கம்ப்ளீட்டாக வந்து உங்களுக்கு முடிஞ்சிருச்சு. ஸோ வீடியோ உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் என்ன வந்துட்டு யூடியூப்பு, அப்புறம் ஃபேஸ்புக், இன்ஸ்டா அண்ட் டெலகிராமில் வந்து ஃபாலோ பண்ணலாம். எல்லா ஹேண்டில்ஸ்லையும் நம்மளோட யூசர் நேம் வந்து super smart two K nineteen தான். ஸோ அது மட்டும் இல்லாமல் mail I D, WhatsApp number and website details இதில் கொடுத்துருக்கேன். மெட்டீரியல் டீட்டெயிலாக நீங்கள் இதிலெல்லாம் வந்து செக் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.